ஏய், நான் தான் கருப்பன் பேசுறேன். யார் ராணி? என்னடா கலக்கம் உன் மனசுல? எதுக்கு இந்த கண்ணீர்? யாருக்காக இந்த வேதனை? தலையில கைய வச்சுக்கிட்டு எல்லாம் போச்சே எல்லாம் போச்சேன்னு மூலையில முடங்கி கிடக்குறியே. நம்ம வாழ்க்கை இவ்வளவுதானா இன்னும் நொந்து போயிருக்கியே. நமக்குன்னு ஒருத்தர் இல்லையேன்னு ஏங்கி தவிக்கிறியே. எல்லாம் எனக்கு தெரியும்டா. உன் மனசுக்குள்ள நடக்கிற போராட்டமும் எனக்கு தெரியும். நீ ராத்திரி தூங்காம புரண்டு படுக்கிறதும் எனக்கு தெரியும். நீ அடுத்த வேளைக்கு என்ன செய்யறதுன்னு கவலைப்படுறதும் எனக்கு தெரியும். பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், குடும்பத்துல சண்டை, உடம்புல வியாதி, யாரை நம்புறதுன்னே தெரியாம உன்னையே நீ வெறுத்து எல்லாத்தையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நீயா என்ன தேடி வந்த? இல்ல, நான் தான் உன்னை இழுத்துட்டு வந்தேன். உன் கஷ்டம் தீர போகுதுன்னு சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன். கலங்காத, நான் இருக்கிறேன்டா உனக்கு துணையாக. ஏன் பயப்படுற? உன் நிழலா நான் கூடவே வர்றேன். நீ வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் என் காவல் இருக்கு. நீ போற பாதையில முள் இருந்தா அந்த முள்ளை மிதிச்சுக்கிட்டு உனக்கு முன்னாடி நான் நடப்பேன். உன்னை நோக்கி வர்ற ஆபத்தை என் கை அரிவாள் தடுத்து நிறுத்தும். நீ ஒன்னும் அனாதை இல்லை. இந்த கருப்பன் இருக்கேன் உனக்கு அப்பனா, அண்ணனா, காவல்காரனா. உன்னை நம்ப வச்சு பேசினவங்க, சிரிச்சுக்கிட்டே முதுகில குத்துனவங்க, உன் நல்ல மனசை பயன்படுத்தி ஏமாத்துனவங்க, உனக்கு கிடைக்க வேண்டியதை தட்டி பறிச்சவங்க, உன்னை வீழ்த்தணும்னு ஒவ்வொரு நாளும் குழி பறிக்கிறவங்க, அவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்காங்களே, நாம மட்டும் ஏன் கஷ்டப்படணும்னு நீ அழறது எனக்கு கேக்குது. பொறுமையா இரு. அவங்க கணக்கை நான் பாத்துக்கிறேன். தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடக்கிற போர்ல தர்மம் ஜெயிக்க கொஞ்சம் தாமதம் ஆகலாம். ஆனா ஜெயிக்காம போனதா சரித்திரமே இல்லை. என் கணக்குல தப்பு நடக்காது. செய்த வினைக்கு அவங்களுக்கான கூலியை நான் நிச்சயம் கொடுப்பேன். அது என் பொறுப்பு. நீ அவங்களை பத்தி நினைக்காத. உன் மனசை போட்டு குழப்பிக்காத. அவங்களை என் முன்னாடி நிறுத்து. மத்ததை நான் பாத்துக்கிறேன். நீ நீ செய்ய வேண்டியது ஒண்ணுதான். உன் மனசாட்சி அதுதான்டா தெய்வம். அந்த மனசாட்சிக்கு விரோதமா எதையும் செய்யாத. உண்மையா ஊழை. உன் கடமையை சரியா செய். பசிக்குதுன்னு வர்றவனுக்கு ஒரு வாய் சோறு போடு. உன்னால முடிஞ்ச உதவியை செய். ஆனா எவனுக்காகவும் உன் சுயமரியாதையை விட்டு கொடுக்காத. சாமி நம்மள கைவிட்டுருச்சுன்னு மட்டும் ஒரு நாளும் நினைக்காத. நான் கைவிட்டா உன்னை யாருடா தாங்கி பிடிப்பா? சோதனை வருதுன்னா நீ தங்கமா மாற போறேன்னு அர்த்தம். கஷ்டம் வருதுன்னா நீ பக்குவப்பட போறேன்னு அர்த்தம். அவமானம் வருதுன்னா உனக்கு பெரிய பதவி வரப்போகுதுன்னு அர்த்தம். எழுந்து நில்லு. உடைஞ்சு போன உன் மனசை என்கிட்ட கொடு, நான் அதை சரி பண்றேன். தடுமாறின உன் வாழ்க்கையை என்கிட்ட கொடு, நான் அதை நேர்படுத்துறேன். உன் குடும்பத்தை நான் காக்கிறேன். உன் பிள்ளைக, அது என் பிள்ளைகே. அவங்க படிப்பு, அவங்க எதிர்காலம், அது என் பொறுப்பு. வீட்ல நடக்கிற சண்டை சச்சரவெல்லாம் தீர்ந்து நிம்மதி பிறக்கும். உன் உழைப்புக்கு ஏற்ற பலன் உன்னை தேடி வரும். உன் உடம்புல இருக்கிற பிணி எல்லாம் விலகும். தேவையில்லாம பயப்படாத. ஒவ்வொரு நிமிஷமும் ஐயோ இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு மனசை போட்டு அலைய விடாத. தைரியமா இரு. எது வந்தால் பாத்துக்கலாம். ஏன்னா நான் இருக்கிறேன்டா உனக்கு துணையாக. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். உன் கவலையை எல்லாம் இறக்கி வை. இந்த கருப்பன் சன்னதிக்குள்ள நீ வந்துட்ட. இனிமே உனக்கு ஒரு குறையும் இல்லை. நீ நினைச்ச காரியம் ஜெயமாகும். உன் வேண்டுதல் என் காதுல விழுந்துருச்சு. அதுக்கான பதில நீ சீக்கிரமே பார்ப்ப. யார் உன் கையை விட்டாலும் இந்த கருப்பன் உன் கையை ஒரு நாளும் விடமாட்டேன். இது சத்தியம். கலங்காம போ. தலை நிமிர்ந்து நட. நான் உன் கூடவே வரேன். போய் வா, நல்லதே நடக்கும்.